சின்ன பிள்ளைகள் இருக்காங்க, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். பெண்களினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய சமூக மாற்றம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய சமூக மாற்றம், கருத்தடைக்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டதுதான் பெண்களினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த மகத்தான சமூக மாற்றம். என்னுடைய உடல் என் தேர்வு. எனக்கு குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வேணும், ஆனா அது எப்போது என்பதை நான் முடிவு செய்து கொள்கிறேன் என்று பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைதான் பெண்ணினுடைய வாழ்க்கையில் அவளுக்கு கிடைத்த மகத்தான உரிமை. இந்த உரிமை எங்கிருந்து சார் வந்தது? ஒரு காலத்துல இதுக்கு அனுமதி இருந்ததா? அதற்கான வாய்ப்புகள் வசதிகள் இருந்ததா? ஆனால் 1940ஆம் ஆண்டு சிமோன் டி பெவோர் என்கின்ற பிரெஞ்சு பெண்மணி ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். செகண்ட் செக்ஸ் என்கின்ற ஒரு புத்தகம், இரண்டாம் பாலினம். இன்றைக்கு மூன்றாம் பாலினத்தை பற்றி பேசுகிற அளவு நாம் வளர்ந்த சமூகமாக இருக்கிறோமே, ஆனால் 1940இல் தான் இரண்டாம் பாலினத்தை பற்றிய முதல் புத்தகத்தை எழுதுகிறார், செகண்ட் செக்ஸ். அதுலதான் அவர் முதல் முதலில் இந்த கருத்தையே பதிவு செய்கிறார். ஒரு கருத்தை ஒரு எழுத்தாளன் பதிவு செய்த பிறகுதான் சமூகம் அதை ஏற்கிறது என்றால் எழுத்தாளன் சமூகத்தினுடைய சிந்தனைக்கு ஒரு படி எப்போதுமே முன்னே நிற்பான். நமக்கு பக்கத்துல ஒரு உதாரணம் சொன்னாதானே புரியும். எங்கேயோ பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா வச்சிருந்தா என்னத்தை புரியும்? 1967ஆம் ஆண்டு ஜெயகாந்தன் அக்னி பிரவேசம்னு ஒரு கதை எழுதுறார், சிறுகதை. இந்த சிறுகதை வந்த பிறகு ஆனந்த விகடன்ல வந்தது சார். என்னென்ன எதிர்ப்புகள் வந்தது, என்னென்ன எதிர்ப்பு வந்தது அவருக்கு, சொல்ல முடியாத அளவு எதிர்ப்பு. என்னத்தை தான் எழுதினார், இவ்வளவு பேர் எதிர்க்கிற அளவு என்ன எழுதினாரு என்றால், ஒரு கல்லூரி மாணவி அப்பாவி காலேஜ் வாசல்ல நிக்கிறா, பஸ் வரல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, தன்னந்தனியா நிக்கிறா. ஒரு கார் வந்து அவளுக்கு முன்னாடி அவன் கதவை திறந்து விட்டு உள்ளவா ஏறிக்கன்னு சொல்றான். அவர் ரொம்ப பயந்த பிள்ளை, வர முடியாதுன்னு சொல்றதுக்கு கூட துணிச்சல் இல்லாம கார்ல ஏறிடுறா. அவளுடைய வாழ்க்கை நாசமாக போகிறது. அவ வீட்டுக்கு அழுதுகிட்டே போறா. அம்மா அவ கண்ணீரை தொடச்சு சொல்றா, என்ன நடந்ததுன்னு யார் கேட்டாலும் ஒன்னும் நடக்கல, மழையில நனைஞ்சிட்டேன்னு சொல்லு. அவ தலையில தண்ணியை விட்டு கொட்டுறா, கொட்டிட்டு சொல்றா, குழந்தை இது உன் தலையில கொட்டினே தண்ணி இல்லை, இது நெருப்புன்னு நினைச்சுக்க, நீ இப்ப சுத்தமாயிட்ட. தெருவுல நடந்து போறோம், அசிங்கத்தை மிதிச்சிடுறோம், காலைய வெட்டுறோம், காலை கழுவிட்டு கோயிலுக்கு கூட போறதில்ல. அப்படித்தான் இனிமே படிப்ப நினை, இத மறந்துருன்னு ஒரு தாய் சொல்லுவதாக ஜெயகாந்தன் 1967 எழுதினார். மொத்த தமிழ்நாடும் அவரை எதிர்த்தது. அத்தனை பேரும் சொல்லி எப்படி இப்படி ஒன்றை எழுதீர்கள், பெண்களுக்கு ஒழுக்க கேட்டை உபதேசிக்கிறீர்கள். ஆனா இன்றைக்கு 2022 வாழுகிற நாம் யாராவது இந்த கதையை இது சரியில்லைன்னு சொல்லுவோமா? அப்ப காலங்களில் நாம் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்றால் அந்த வளர்ச்சிக்கான விதை ஜெயகாந்தன் என்கின்ற எழுத்தாளன் இந்த மண்ணிலே போட்டது.
இப்போ கொஞ்ச நேரத்தில் தீப்பொறி பறக்க போகுது பாருங்க. வாங்க, தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க. ஆ.
இப்ப பட்டிமன்றம் என்பது பேசுவதற்காக அமைக்கப்பட்ட மேடை என்பதனால் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ ராஜா சார் சினிமாவில நடிகைகளுக்கெல்லாம் அப்பாவா சில படங்கள்ல நடிச்சிருக்கார், சிவாஜி படத்திலேயே நடிச்சிருக்காரு. இப்ப ரஜினி சார் பேசின உடனே இவருக்கு ஒரு டயலாக் கொடுக்கறாங்கன்னு வைங்க, இவர் உடனே அங்க போய் எனக்கு முன்னால் பேசிய திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுவதை நான் மாதிரி அங்க போய் பட்டிமன்றம் பேசுவீங்களா? சினிமாவுக்கு நடிக்க போனா சினிமாவில கொடுக்கறத பேசணும். பட்டிமண்டபம் என்கின்ற கலை வடிவத்தில் நாங்கள் பேசுவதாலே பேச்சினாலே மறுப்பு சொல்லுகிறோம். அதனாலேயே நாங்கள் எழுதுவதை சிறப்பாக நினைக்கவில்லை என்ற முடிவுக்கு நீங்க வந்துட முடியுமா? கவிதா பேசும்போது சொன்னாங்க, சுந்தரம் பிள்ளை அவர்களினுடைய மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களினுடைய அந்த காவியத்திலே ஒரு படிமத்தை அவர் காட்டுகிறார். ஒருவேளை பிரளயம் வந்தால் சிவபெருமான் திருவாசகத்தினுடைய ஒரு பிரதியை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பார்னு மனோன்மணியம் சுந்தரனார் கற்பனை செய்திருக்கிறார். ஒரு பிரதி அல்லது ஒரு படி அதை வைத்துக் கொள்கிறார்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு ஜெராக்ஸ வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு குத்தமாயா? சிவபெருமானுக்கு எங்கிருந்து ஜெராக்ஸ் கிடைத்தது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. பேச்சாளன் தவறு செய்தாலும் கேட்கிறவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதைத்தான் நாங்க சொல்றோம். பேச்சாளர்கள் தவறாக பேசிவிட்டால் கூட கூட்டம் அதை பொருட்படுத்தாது. எழுத்தாளன் தவறாக எழுதிவிடவே முடியாத நண்பர்களே.
ம் ம்.
ஏனென்றால் எழுத்து என்பது ஒரு சாசனம், காலத்துக்கு நிற்கும். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது அன்பு நண்பர் ராஜா சொல்லுகிறார், பாரதி மேடம் பேசுவது யூடியூப்ல எல்லாம் போகுது, உலகமெல்லாம் பார்க்கிறார்கள், எவ்வளவு தூரம் பேச்சு போகிறது என்பதை பாருங்கள் என்று. பேச்சு பல தூரங்களுக்கு போகும், இடத்தை கடந்து பேச்சு போகும், ஆனால் எழுத்து காலங்களை கடந்து போகும்.
ஹாய் ஹாய்,
தூரங்களை கடப்பது பெரிதா, காலங்களை கடப்பது பெரிதா என்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே.
தூரத்தையும் கிடக்கும். ம்
அப்புறம் அவரே சொல்றார், பேச்சு என்றால் அது என்டர்டெயின்மெண்ட் வேணும். சொன்னாரா இல்லையா? நீங்க கேட்டீங்க தானே, சொன்னார் தானே. பேச்சு என்றால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். சரி, என்டர்டெயின்மெண்ட் வர்ற போது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்? பேச்சு என்பது ஒரு நிகழ்த்துக்கலை. அதுல கொஞ்சம் அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் வேணும், அந்த குரல்ல ஏற்ற இறக்கம் வேணும், அதெல்லாம் வேணும்.
ம்
இதெல்லாம் வேண்டாம்னு நாங்க சொல்லல. ஆனா இதெல்லாம் சமூக மாற்றத்தை கொண்டு வருமா தோழர்களே?
ம் ம்.
சமூக மாற்றத்தை இது கொண்டு வருமா? எது சமூக மாற்றத்தை கொண்டு வரும்? அவர் சொல்றாரு, மருத்துவர் சிவராமன் சுவிட்சர்லாந்துக்கு போனது ஒரு குத்தமாய்யா? இனிமே போகாதீங்க டாக்டர், போனாலும் அவர்கிட்ட சொல்லாதீங்க. ஒரு குல்லாவை போட்டு, அவர் குல்லாவை போட்டு போறாரு, சாக்ஸை போட்டு போறாரு, உங்களுக்கு என்ன சார் அதை பத்தி?
அங்கே போய் ஒருவர் அவரை கண்டு கொண்டார். ஏனென்றால் மருத்துவர் சிவராமன் கல்யாண மாலை தொலைக்காட்சியில் வருவதனால அவர் அடையாளம் தெரிந்தது. ஒரு 100 வருஷம் கழிச்சு மருத்துவர் சிவராமனுடைய 6ஆம் திணை புத்தகம் வாழும். அப்ப அவர் டிவிலாம் வந்துட்டு இருக்க மாட்டார். ஆனால் அந்த புத்தகம் வாழும். ஏன் வாழும் தெரியுமா? அரிசிச்சோரை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்று நம்பிக்கொண்டிருந்த நம்மிடம் இந்த மண்ணிலேதான் அரிசிச்சோரே இல்லாமல் வெறும் சாதாரண திணையை தின்று நாம் உயிர் வாழ்ந்து இதைவிட ஆரோக்கியமாக இருந்திருக்கிறோம் என்ற கருத்து புரட்சியை ஒரு புத்தகத்தின் மூலம் அவர் கொடுத்தார் என்பதனாலே எந்த தொலைக்காட்சியில் அவர் வராவிட்டாலும் 100 வருடங்கள் கழித்தும் அவருடைய புத்தகம் வாழும். எங்கள் நடுவர் பார்க்காத மேடைகளா? அவரே சொன்னார் இல்ல, அவரும் ராஜாராம் ஐயாவும் 60 ஆண்டுகள் எங்கெங்கெல்லாம் பயணம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு மேடைக்கு போயிருக்கிறார்கள். இனிமேல் மேடைகள் இருக்கிறதா? அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வரை அவர் பார்க்காத மேடை இருக்கிறதா? அதற்கு பிறகு எதற்காக புறநானூரை பற்றியும் அகநானூரை பற்றியும் புத்தகம் எழுதியிருக்கிறார்? காலங்களை கடந்து வாழும் நண்பர்களே, அது காலங்களை கடந்து வாழும். நாங்க சொன்னாக்க ஜெயமோகன் கூட இப்ப சொல்லிவிட்டார், வேறு வழி இல்லாமல் நான் பேசுகிறேன் என்று. வேறு வழி இல்லாமல் ஜெயமோகன் சில மேடைகளில் பேசுவதாலே அவர் பேச்சாளர் ஆகிவிட மாட்டார். நாளைக்கு தமிழிலே எழுதப்படுகிற ஒரு எழுத்துக்கு நோபல் பரிசு கிடைத்தது என்றால் அது ஜெயமோகனுக்கு தான் கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அவர் பேசின மேடை பேச்சுக்காக அல்ல, காலங்களை கடந்து வாழப்போகிற அவருடைய எழுத்துக்காக அது கிடைக்கும். எல்லா ஆட்களையும் உங்க கட்சியில சேர்த்துப்பீங்களா நீங்க?
ம்.
தொடர்ந்து காதலி முகத்தை 5 நிமிடம் பார்க்க முடியுமா? அது அவங்க உங்களுடைய வயசை பொறுத்தது. உங்களுக்கு வயசாச்சுன்னா நாங்க என்ன செய்ய முடியாது? சரி, இதெல்லாம் ஆர்குமெண்டே கிடையாது. விபின் சந்திரபாலனுடைய பேச்சை பாரதி கடற்கரையிலே மொழி பெயர்த்தார். கூடியிருந்த கூட்டம் கைத்தட்டியது, பாராட்டியது. இப்ப இவ்வளவு பேர் இருக்கீங்க, நான் உங்க எல்லாத்தையும் கேட்டேன், விபின் சந்திரபாலர் அன்றைக்கு என்ன பேசினார்?
தெரியாது.
முக்கியமான பேச்சுன்னு தானே அவர் சொன்னாரு.
ஆமா.
விபின் சந்திரபாலர் என்ன சார் பேசினாரு? ஆனால் விபின் சந்திரபாலர் பேசிய பிறகு பாரதி எழுந்து நின்று தான் எழுதிய கவிதை ஒன்றை சொன்னார். அந்த கவிதை நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதி எழுதிய கவிதை அன்றைக்கு அந்த மேடையிலே சொல்லப்பட்டதை அதுதான் நமக்கு தெரியும். ஏனென்றால் எழுத்து வாழும் நண்பர்களே, எழுத்து வாழும். இதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். கம்பராமாயணத்தை சொல்லி என்ன வேற இவங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியுதா இல்லையான்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். அங்கதன் என்ன சொன்னான், ஜாம்பவான் என்ன சொன்னான், அனுமன் என்ன சொன்னான், இதெல்லாம் கம்பன் எழுதாட்ட நமக்கு எப்படி சார் தெரிஞ்சிருக்கும்? இது கம்பனுடைய எழுத்திலிருந்து வந்தது தானே.
ஐயா, அவருக்கு முன்னாலே பேசிய சண்முகம் ரொம்ப பெரிய விஷயங்களை சொன்னாரு. அவ்வளவு பெரிய புரிஞ்சுக்கிற அளவு முடியல, கஷ்டமா இருக்கு.
அவர் ரொம்ப பெரிய ஆளுமா.
நான் எனக்கு சண்முகத்தை பார்க்க பார்க்க ரொம்ப வியப்பா இருக்கு.
ம்
பாருங்களேன், கழுதை இப்ப கவிதா ஒண்ணு சொல்லிச்சு, அதுக்குள்ள எனக்கு மறந்துருச்சு. இப்பதான் ஒண்ணு சொல்லிச்சு, அதுக்குள்ள மறந்துருச்சு. 40 வருஷம் முன்னாடி ராஜாராம் சார் கிளாஸ்ல சொன்னது இன்னமும் ஞாபகம் வச்சிருக்காரு இவரு. ஆனா சண்முகம், உங்களை போன்ற நல்ல மாணவர்கள் எப்போதும் அமைவதில்லை தானே ஆசிரியர்களுக்கு.
ஆ
அதனால் தான் ஆசிரியர்கள் புத்தகங்களை வைத்துக் கொண்டு அதில் எழுதுகிறார்கள். உங்களை மாதிரியான மாணவர்களா எல்லாரும் இருக்க முடியாது. பேச்சு எவ்வளவு சார், 2 வருஷம் முன்னாடி இதே புத்தக கண்காட்சியில நான் பேசினேன் சார். உங்களில் சில பேர் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கலாம். இந்த தொலைக்காட்சி அன்பர்கள் நிறைய பேர் அந்த ரொம்ப நல்லா பேசுனீங்க மேடம், சூப்பர் மேடம். அப்படியா, நான் என்ன பேசினேன்? என்னவோ ஒண்ணு பேசுனீங்க மேடம், எல்லாம் கை தட்டுச்சு இதே போல. என்னையா பேசுன தெரியாது சார். நம்முடைய சிந்தனைகளுக்கு பதிவு வேண்டும் என்று சொன்னால் எழுத்து ஒன்றினால் தான் அது சாத்தியம். இதைத்தானே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். என்னுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் ராஜாராமையா பேசுகிற போது அந்த காட்சியை, புரூட்டஸ் அந்த காட்சியை ரொம்ப அழகா சொன்னார். ஏன்னா சிக்கலான ஒரு விஷயத்தை சொல்ல போறேன், தவறு இருந்தா நீங்க மன்னிச்சுக்குங்க. அந்த காட்சியை ரொம்ப அழகா சொன்னார். அதை எழுதியதே ஷேக்ஸ்பியர் தான், அதை விட்டுறலாம். ஆனா அந்த காட்சி என்ன? ஒரு கூட்டத்தினுடைய மனசை 5 நிமிடங்களில் ஒரு பேச்சாளன் மாற்றினான். இதுதான் அவர் சொன்ன செய்தி. Brutus is an honourable man என்று ஆரம்பித்து ஆண்டனி பேசிய அந்த பேச்சு கூடியிருந்த கூட்டத்தினுடைய மனசை 5 நிமிடம் கூட இல்லை, ஷேக்ஸ்பியர் எழுதி நீங்க படிச்சா 2 நிமிஷம் தான் வரும். 2 நிமிஷத்துல ஒரு கூட்டத்தினுடைய மனசை மாற்றியதோடு இல்லாமல், ஆனால் அவருடைய வீட்டில் நீங்கள் நெருப்பு வைத்து விடாதீர்கள், இவரை கல்லால் அடிக்காதீர்கள், கூட்டம் ஓடுது நெருப்பு வைக்க, கல்லால் அடிக்க. அப்போ என்ன சொல்ல வருகிறீர்கள் ராஜாராம் ஐயா அவர்களே? ஒரு நல்ல பேச்சாளன் ரொம்ப நல்லவனாக இருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் ஒருவேளை அவனுடைய மனசுக்குள்ளே எண்ணம் நல்ல எண்ணமாக இல்லை என்றால் இந்த கூட்டத்தை உணர்ச்சி வசப்படுத்த செய்து எப்படியும் எந்த தவறுகளையும் செய்து வைத்து விட ஒரு பேச்சாளனால் முடியும். உலக வரலாற்றில் உங்களுக்கு உதாரணம் வேண்டுமா? ஹிட்லர் தான் இந்த உலகத்திலே இதுவரை வாழ்ந்த பேச்சாளர்களிலே மிகச்சிறந்த பேச்சாளர். அவருடைய ஒரு பேச்சை கேட்டு ஜெர்மானியர்கள் அப்படியே எழுந்து 10 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தார்கள் என்று சொன்னால், பேச்சு மனிதர்களை உணர்ச்சி வசப்பட வைக்கிறது. சமூக மாற்றங்கள் உணர்ச்சியால் வர வேண்டுமா, அறிவினால் வர வேண்டுமா என்பதை இந்த கற்றறிந்த அவை முடிவு செய்யட்டும். ஐயா என் மீது கொண்ட அந்த மகத்தான அன்பினாலே சொன்னார், பாரதி பாஸ்கர் உங்களுக்கு பேச்சாளராக தெரியுமா, எழுத்தாளராக தெரியுமா என்றால், ஐயா பேச்சாளராகத்தான் தெரியும், நான் பேச்சாளர் தான். ஆனால் எங்களுடைய பேச்சுக்கள், என்னுடைய பேச்சு, ஐயாவினுடைய பேச்சு, ராஜாவினுடைய பேச்சை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்க வருகிறீர்களே, ஏன் சார் வரீங்க?
எதனால வர்றீங்க? ஒரே விஷயத்தை தான் அவர் எப்பவுமே பேசுவார்னா நீங்க வருவீங்களா? நாங்கள் புதிது புதிதாக பேசுகிறோம் என்றால் புதிது புதிதாக நாங்கள் படித்துக் கொண்டே இருக்கிறோம் என்பது ஒன்றுதானே பொருள். அவர் சண்முகம் பேசுகிற போது சொன்னார், வாரியாரினுடைய புத்தகங்கள் அன்றைக்கு பெரிய அளவிலே ஒன்றும் விற்கல, அவருடைய பேச்சு வந்து ஆனால் நின்றது என்று சொன்னார். பேச்சு என்பது கடலிலே பொழிகிற மழை மாதிரி, ஆனால் எழுத்து என்பது விளைகிற வயலிலே பொழிகிற மழை மாதிரி. ஏனென்றால் ஒவ்வொரு பேச்சும் ஒரு விதைக்களம், அதிலிருந்து எண்ணங்கள் வரும். அந்த எழுத்தாளன் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து போயிருப்பான். இங்க இத்தனை புத்தக கடைகள் இருக்கிறதே நண்பர்களே, ஏன் எல்லாவற்றிலும் பொன்னியின் செல்வன் இருக்கிறது? பொன்னியின் செல்வன் ஏன் ஒவ்வொரு கடையிலும் இருக்கிறது? கல்கி உயிரோடு இருக்கிறாரா? ராஜராஜ சோழன் உயிரோடு இருக்கிறாரா? நாளைக்கு மணிரத்னம் படம் எடுக்க போறாரு, அங்க பாத்துக்கலாம்னு நீங்க வாங்காம இருக்கீங்களா புத்தகத்தை? ஒவ்வொரு முறையும் ஏன் வாங்குகிறோம்? ஏனென்றால் எழுத்தாளன் காலங்களை கடந்து நம்மை அழைத்துக் கொண்டு போகிற சக்தி ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கிறது. ராஜராஜ சோழனுடைய காலம் என்ன? 1000 வருஷத்துக்கு முன்னாடி. ராஜராஜ சோழனுடைய அண்ணனான ஆதித்த கரிகாலன் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவன். இன்றைக்கு பொன்னியின் செல்வனை படித்துவிட்டு ஆதித்த கரிகாலனுடைய மரணத்துக்காக நாம் அழுகிறோமே, யாரு பங்காளியா, உறவா, நண்பனா? சார், 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவனுடைய மரணத்துக்கு இன்றைக்கு அழ வைக்க முடியும் என்றால் அதுதான் எழுத்தினுடைய சக்தி. என்ன பேசுறீங்க நீங்க? புத்தகம் தான் மனிதனை மனிதனாக வார்த்து எடுக்கிறது. இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த அறிஞர்கள் யாராவது சொல்லுங்க. உங்க யார்கிட்ட கேட்டாலும் ஒரு 2-3 பேரை சொல்லுவீங்க தானே. இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த விஞ்ஞானி யாரையா சொல்லுங்க. ஐன்ஸ்டீனை சொல்லுவீங்க, நியூட்டனை சொல்லுவீங்க. மிகச்சிறந்த அரசியல் தலைவர்களை சொல்லுவீங்க. மிகச்சிறந்த சமூக மாற்றங்களை எந்த பேரை நீங்க சொன்னாலும் நான் அந்த பட்டியலை போடுகிறேன். ஒரு 10 பேர், 100 பேர், 150 பேர், அத்தனை பேரும் புத்தகம் என்கின்ற போதி மரத்தின் கீழ் உட்கார்ந்ததனால் தான் அறிஞர்களாக, விஞ்ஞானிகளாக, கவிஞர்களாக, சமூக சேவகர்களாக இந்த புது சமூகத்தை படைக்கின்ற நவீன சிற்பிகளாக ஒவ்வொருவரையும் வார்த்து எடுப்பது நிச்சயமாக ஒரு புத்தகம் தான். ஐயா, சமூக மாற்றத்தை பற்றி அந்த அணியில அன்பு சகோதரர் ராஜாவும் சரி சண்முகமும் சரி பேசுகிற போது பேச்சு என்பது எவ்வளவு பவர்ஃபுல்லானது நிறைய உதாரணம் சொன்னாங்க. நாங்க மறுக்கலையே. பேச்சுக்கு இருக்கிற வசீகரம், அது தருகிற பாராட்டு, எங்களுக்கு கிடைக்கிற இந்த மாதிரி ஆடியன்ஸனுடைய கைத்தட்டு, இதெல்லாம் நாங்க மறுக்கல. அதனால தானே நாங்கள பேச்சாளர்களா இருக்கோம். எழுத்தாளன் தனியானவன் நண்பர்களே, எழுத்தாளன் மிக தனியானவன். அவனுக்கு மிகப்பெரிய பாராட்டும் கைத்தட்டும் கிடைக்காது. ஆனாலும் ஏன் சார் எழுதுறான்? எதனால எழுதுறான் ஒரு எழுத்தாளன்? ஏனென்றால் 100 வருஷங்களுக்கு பிறகு நான் வாழ்வேன் என்று ஒரு எழுத்தாளனுக்கு தெரியும். அந்த ஒரே காரணத்துக்காக அவன் எழுதி கொண்டிருக்கின்றான்.
சமூக மாற்றம் என்பது என்ன? இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சமூக மாற்றம்னு எவ்வளவோ மாற்றங்களை சொல்லலாம். நேரம் இல்லாததுனால நான் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மாற்றத்தை சொல்லுகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த, நான் மறக்கவே கூடாத ஒரே ஒரு சமூக மாற்றத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சின்ன பிள்ளைகள் இருக்காங்க, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். பெண்களினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய சமூக மாற்றம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய சமூக மாற்றம், கருத்தடைக்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டதுதான் பெண்களினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த மகத்தான சமூக மாற்றம். என்னுடைய உடல் என் தேர்வு. எனக்கு குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வேணும், ஆனா அது எப்போது என்பதை நான் முடிவு செய்து கொள்கிறேன் என்று பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைதான் பெண்ணினுடைய வாழ்க்கையில் அவளுக்கு கிடைத்த மகத்தான உரிமை. இந்த உரிமை எங்கிருந்து சார் வந்தது? ஒரு காலத்துல இதுக்கு அனுமதி இருந்ததா? அதற்கான வாய்ப்புகள் வசதிகள் இருந்ததா? ஆனால் 1940ஆம் ஆண்டு சிமோன் டி பெவோர் என்கின்ற பிரெஞ்சு பெண்மணி ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். செகண்ட் செக்ஸ் என்கின்ற ஒரு புத்தகம், இரண்டாம் பாலினம். இன்றைக்கு மூன்றாம் பாலினத்தை பற்றி பேசுகிற அளவு நாம் வளர்ந்த சமூகமாக இருக்கிறோமே, ஆனால் 1940இல் தான் இரண்டாம் பாலினத்தை பற்றிய முதல் புத்தகத்தை எழுதுகிறார், செகண்ட் செக்ஸ். அதுலதான் அவர் முதல் முதலில் இந்த கருத்தையே பதிவு செய்கிறார். ஒரு கருத்தை ஒரு எழுத்தாளன் பதிவு செய்த பிறகுதான் சமூகம் அதை ஏற்கிறது என்றால், எழுத்தாளன் சமூகத்தினுடைய சிந்தனைக்கு ஒரு படி எப்போதுமே முன்னே நிற்பான். நமக்கு பக்கத்துல ஒரு உதாரணம் சொன்னாதானே புரியும். எங்கேயோ பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா சொன்னா என்னத்த புரியும்? 1967ஆம் ஆண்டு ஜெயகாந்தன் அக்னி பிரவேசம்னு ஒரு கதை எழுதுறார், சிறுகதை. இந்த சிறுகதை வந்த பிறகு ஆனந்த விகடன்ல வந்தது சார். என்னென்ன எதிர்ப்புகள் வந்தது, என்னென்ன எதிர்ப்பு வந்தது அவருக்கு, சொல்ல முடியாத அளவு எதிர்ப்பு. என்னத்தை தான் எழுதினார், இவ்வளவு பேர் எதிர்க்கிற அளவு என்ன எழுதினாரு என்றால், ஒரு கல்லூரி மாணவி அப்பாவி காலேஜ் வாசல்ல நிக்கிறா, பஸ் வரல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, தன்னந்தனியா நிக்கிறா. ஒரு கார் வந்து அவளுக்கு முன்னாடி அவன் கதவை திறந்து விட்டு உள்ளவா ஏறிக்கன்னு சொல்றான். அவர் ரொம்ப பயந்த பிள்ளை, வர முடியாதுன்னு சொல்றதுக்கு கூட துணிச்சல் இல்லாம கார்ல ஏறிடுறா. அவளுடைய வாழ்க்கை நாசமாக போகிறது. அவ வீட்டுக்கு அழுதுட்டே போறா. அம்மா அவ கண்ணீரை தொடச்சு சொல்றா, என்ன நடந்ததுன்னு யார் கேட்டாலும் ஒன்னும் நடக்கல, மழையில நனைஞ்சிட்டேன்னு சொல்லு. அவ தலையில தண்ணியை விட்டு கொட்டுறா, கொட்டிட்டு சொல்றா, குழந்தை இது உன் தலையில கொட்டினே தண்ணி இல்லை, இது நெருப்புன்னு நினைச்சுக்க, நீ இப்ப சுத்தமாயிட்ட.
தெருவுல நடந்து போறோம், அசிங்கத்தை மிதிச்சிடுறோம், காலைய வெட்டுறோம், காலை கழுவிட்டு கோயிலுக்கு கூட போறதில்ல. அப்படித்தான் இனிமே படிப்ப நென இத மறந்துருன்னு ஒரு தாய் சொல்லுவதாக ஜெயகாந்தன் 1967 எழுதினார். மொத்த தமிழ்நாடும் அவரை எதிர்த்தது. அத்தனை பேரும் சொந்து எப்படி இப்படி ஒன்றை எழுதீர்கள், பெண்களுக்கு ஒழுக்க கேட்டை உபதேசிக்கிறீர்கள். ஆனா இன்றைக்கு 2022 வாழுகிற நாம் யாராவது இந்த கதையை இது சரியில்லைன்னு சொல்லுவோமா? அப்ப காலங்களில் நாம் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்றால் அந்த வளர்ச்சிக்கான விதை ஜெயகாந்தன் என்கின்ற எழுத்தாளன் இந்த மண்ணிலே போட்டது. எழுத்தாளன் எப்போதும் சமூகத்துக்கு ஒரு படி முன்னாலே நின்று சமூகத்தினுடைய சிந்தனைகளை மாற்றுவான் என்று சொன்னால், பெருமக்களே, தமிழ் மண்ணிலே பெண் விடுதலை என்கின்ற சிந்தனைகளை விதைகளாக தூவியதே மகாகவி பாரதி தான். பெண்களுக்கான 10 கட்டளைகள் என்று எழுதுகிறார். நீங்க படிக்கணும். தொழில் முனைவோராக இருக்க வேண்டும். விதவைகளாகிவிட்டால் விருப்பம் இருந்தால் மறுமணம் செய்து கொள்ளுங்கள், திருமணத்தில் ஆசை இல்லாவிட்டால் தனித்து வாழுங்கள் என்று பாரதி சொன்ன போது இந்த சமூகத்தில் இருந்த பெண்களே பாரதியை எதிர்த்தார்கள். நீங்க எதிர்த்தாலும் எனக்கு கவலை இல்லை, உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் சொல்லுவேன் என்கின்ற ஒரு எழுத்தாளனாக பாரதி இந்த மண்ணில் நிற்பதனால் தான் அவனை ஒரு தலைவன் என்று சொல்லுகிறோம். எழுத்தாளர்கள் தலைவர்கள், பேச்சாளர்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். ஆனால் சமூகத்தை அடுத்த படியிலே ஏற்றுகிற சிந்தனை என்பது எழுத்தாளர்களிடம் இருக்கிறது என்பதனால் எழுத்துத்தான் என்ற நல்ல தீர்ப்பை மன்றம் வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் முயூவ விளக்க உரை.
நன்றி.
ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும்.
கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். முயூவ விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியைத் தரும்.